வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி ஐயா அவர்களுக்கு நன்றி. என்னோட பேர் லக்ஷ்மி, நான் பெங்களூர்லேருந்து வந்திருக்கேன். எல்லார மாதிரியும் இங்கே வரத்துக்கு முன்னாடி எனக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, இங்கே என்ன தான் சொல்லித் தருவாங்க பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு எதிர்பார்ப்போடு தான் இங்கே வந்தேன். மனவளக்கலைனா என்ன, நம்ம ஆல்ரெடி வந்து நமக்கு எல்லாமே தெரியுமே, என்ன பெருசாக சொல்லி கொடுத்துட போகிறாங்க அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இங்கே வந்தேன். உள்ளே நுழையும் போது நாங்கள் வந்து இருட்டிடிச்சு உள்ளே வரும்போது உள்ளே உள்ளே நுழைஞ்சப்ப உள்ளே வரும்போது வழி கேட்டோம். ஒரு அம்மா ஒரு அம்மா இருந்தாங்க. வழி கேட்டோன்னே ரொம்ப மென்மை, அந்த நேரத்துலையும் ராத்திரி எட்டரை மணி அப்போ வந்து ரொம்ப பொறுமையாக பதில் சொல்லி ஆரம்பிச்சுட்டு வாழ்க வளமுடன்னு சொன்னாங்க. நம்ம பொதுவாக வழி கேட்டோம்னா எரிஞ்சு விழுவோம், இப்படி போய் அப்படி போங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் எட்டரை மணிக்கு. ஸோ அங்கேயே ஒரு மாற்றம், உள்ள நுழையும் போதே ஒரு மாற்றம் வந்தது, நான் அதை எதிர்பார்க்கல. ஸோ இந்த மாதிரி உள்ள வ அடுத்த நாள் வகுப்பு, வகுப்புக்கு பத்து மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகும்போது ஜென்ரலாக ஒரு செஷன் அப்படின்னா நம்ம என்ன நினைப்போம், ரெண்டு மணி நேரம் அப்படின்னு போட்டிருந்து முதலே அஜெண்டா பார்த்துட்டேன். ரெண்டு மணி நேரம் உட்காரணுமா அப்படின்னு ஜென்ரலாக ஒரு இதில் உட்காரணும் அப்படின்னா நமக்கு முதலாக என்ன வரும், கொஞ்சம் நேரம் கவனிப்போம் அலர்ட்டாக, அதுக்கப்புறம் தூக்கம் வந்துடும். ஆனால் உண்மையாகவே சொல்கிறேன், இந்த அஞ்சு நாளில் ஒரு செஷனில் கூட எனக்கு ஒரு நிமிஷம் கூட கண் அசரல, போரே அடிக்கல. ஏன்? ஏன்னா எது ஒரு எதிர்பார்ப்போட வந்தோம்னா நம்ம இங்கே இருக்க பேராசிரியர்கள் நமக்கு அவ்வளோ க நமக்கு வாழ்க்கை கல்வியை கொடுத்துருக்காங்க. முதல் நாள் வகுப்புல முதல் செஷன் பேராசிரியர் எடுக்கிறாங்க, ஆக்கினை தவம் சொல்லி கொடுக்குறாங்க. தவம்னு சொன்னோடனே நான் ரொம்ப யோசிச்சேன், என்னடா இது காட்டில் போய் பண்றது, நம்மளால அஞ்சு நிமிஷம் கூட உட்கார முடியாது, ஆல்ரெடி இது செஷனு, இதுல தவம் வேற அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதை எடுத்ததே வந்து ஜென்ரலா தவம்னா எல்லாருக்கும் ஒரு ஜென்ரல் பர்செப்ஷன் என்ன இருக்கும், ஆண்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முனிவர்கள் எல்லாம் முனிவர்கள்னு சொல்லி ஆண் ஆண் ஜெண்டர் தான் இருக்காங்க, பெண்கள் யாரும் பெருசா ஆஹ் காமிக்கப்படலை, ரெப்ரசன்ட் பண்ணப்படலை. அப்படிங்கும் போது முதல் செஷனையே ஒரு பேராசிரியை எடுக்கும் போது அந்த தவத்தை ஒரு பெண் எடுக்கிறாங்க அப்படிங்கும் போது எனக்கு அப்பயே புத்துணர்ச்சி வந்துருச்சு. அந்த முதல் தவத்தை சொல்லி கொடுத்தது ஒரு பெண் ஆசிரியை தான். எனக்கு அதுவே ரொம்ப புத்துணர்ச்சியா இருந்தது. அதே மாதிரி அடுத்தடுத்த செஷன்ஸ், அப்புறம் வந்து சினம் தவிர்த்தல், ஆசை ஒழித்தல், அப்புறமா வந்து நம்ம ஆசையை முறைப்படுத்துதல், ஆசையை வந்து முறைப்படுத்துதல், சாரி தப்பா சொல்லிட்டேன், ஆசையை முறைப்படுத்துதல், கவலையை ஒழித்தல். ஸோ இதெல்லாம் அது அதுக்கு ஒரு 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 இது பண்ணும் போதும் ஒரு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. அது டீப்பாக உள்ளே போய் இறங்குது. நம்ம ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது நல்லா நமக்கு வந்து நம்ம வந்து மறக்கவே மறக்காது. அப்புறம் நம்ம அருட்தந்தை, நான் அவர் அப்பான்னு சொல்ல ஆசைப்படுறேன். எனக்கு அப்பா இறந்து போயிட்டாங்க, நான் அவர் அப்பான்னு சொல்ல ஆசைப்படுறேன். ஏன்னா அவர் அவர் வந்து நம்மளெல்லாம் குழந்தைன்னு சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொன்னார், வேண்டாமை வேண்டும் அப்படின்னு கடைசியாக ஒரு வார்த்தை அவரோட குருவின் மேன்மை வீடியோவில் காமிச்சாங்க. ரொம்ப மனம் டச்சிங்காக இருந்தது. ஸோ அந்த வேண்டாமை வேண்டுங்கிற நிலைக்கு வரணும்னா நமக்கு என்ன வரணும், என்ன வேணும்? இறைவன் அப்படி எல்லாரும் நம்ம இறைவனை நோக்கி இறைவன் அடையணும் அடையணும்னு சொல்லி ஓடுறோம். அந்த இறைவன் உனக்குள்ளேயே தான் இருக்கான், உன்னுடைய உடம்பு தான் உன்னுடைய கோவில் அப்படின்னு சொல்றதை வந்து உணர்த்துறாரு. அப்போ எவ்வளோ பெரிய விஷயத்த நமக்கு சொல்லியிருக்காரு. நம்ம உடலுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு அணுக்களுமே நம்ம அதை அசைகிறத உயிரை உணர்ந்தோம்னா அதுதான் வந்து இறை, அதுதான் இறை உணர்வு அப்படின்னு சொல்றாரு. அப்போ நம்ம அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அந்த உணர் அதை உணரணும். அந்த உணர்றதுக்கு தான் இந்த வகுப்புகள். ஒரு ஒரு வகுப்பும் ஒரு செகண்ட் கூட நம்ம மிஸ் பண்ணியிருக்க கூடாது. நான் வந்து இதை என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னோட மெயினாக வந்து இந்த இந்த இங்க இருக்க கத்துட்டு போனது வந்து அந்த அஞ்சு நாள் பத்துமா? கண்டிப்பா பத்தாது.
இந்த ரெண்டு மணி நேரம் பத்துச்சா? பத்தல. அல்ல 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 குறையாம இது ஒரு அக்ஷய பாத்திரம் மாதிரி வந்துகிட்டே இருக்கு. இது ஒரு வந்து அறிவு கோயில்னு சொன்னாங்க. மோர் தேன் that இது வந்து அறிவாலயம், அறிவு களஞ்சியம் தான் இது. இங்க வந்து நம்ம எவ்வளோ நேரம் இங்க ஸ்பெண்ட் பண்றோமோ அவ்வளோ நேரம் நமக்கு வந்து நம்ம நம்மளோட அறிவை வந்து அறிவு கண்ணை திறக்கிறாங்க. அதை தான் நம்ம அருட்தந்தை சொல்லியிருக்காரு. ஸோ வந்து நம்ம கூட பழகுறவங்களையும் நம்ம வந்து இறைவனா பார்க்கணும். அப்பதான் நம்ம அவங்க மேல கோவப்பட மாட்டோம். ஏன் கோவப்ப ஏன் கோவப்படக்கூடாது, ஏன் எதுக்காக நமக்கு கோவம் வருது அப்படிங்கிறதெல்லாம் அழகாக ஒரு ஒரு ஸ்லைடா போட்டு சொல்லி கொடுத்தாங்க. நம்ம வந்து இதை நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இங்க வந்து கத்துக்கிட்டா மனுஷனோட இயல்பு என்னன்னா கத்துப்போம், நிறைய கத்துப்போம், ஆனா அதெல்லாம் மறந்துடுவோம். அதுக்கு தான் ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்றாங்க, இங்க வந்துட்டு நம்ம மைண்டை வந்து நம்ம மூளையை நிறைய யூஸ் பண்ணல. ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனை ஒரு பாயிண்ட் ஒன் பர்சன்ட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்போ நம்ம மூளையோட ஒரு இம்பார்ட்டன்ஸை நமக்கு இங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. மூளைக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்கு, அதை பயன்படுத்துங்க. எப்படி பயன்படுத்துறோம்? நம்ம வந்து கத்துக்கிட்டதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அது ஒன்று. அப்புறம் மனத்தோடைய வந்து வலிமையை பத்தி சொன்னாங்க. இதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இப்போ இதே எக்ஸாம் நம்ம உடற்பயிற்சி சொல்லிக் கொடுக்கும்போது நம்ம வந்து உடற்பயிற்சிக்காக சீக்கிரம் எழுந்திருக்கணும், தியானத்துக்காக சீக்கிரம் வரணும். அப்போ என்ன பண்ணணும், நம்ம சீக்கிரம் எழுந்திருக்கணும், குளிக்கணும். எஸ்பெஷலி நம்ம சீக்கிரம் எழுந்திருக்கணும் என்ன பண்ணுவோம், அலாரம் வைக்கிறோம். அதுக்காக தான் ஒரு பயிற்சி சொல்லி கொடுத்தாங்க. உங்க மனத்துக்கிட்ட பேசுங்க, உங்களோட மனம் தான் எல்லாத்தோடையும் சிறந்தது, ரொம்ப வந்து அதுக்கு பவர் ஜாஸ்தின்னு. ஸோ அதுக்கிட்ட பேசுங்க. படுக்கிறதுக்கு முன்னாடி நான் tomorrow have to wake up at four thirty அப்படின்னு சொல்லுங்க. நான் நாளைக்கு எழுந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு படுத்தோம்னா அடுத்த நாள் பத்து நிமிஷம் முன்னாடியே அதை எழுப்பி விடுது. நாலரைக்கு வச்சிருக்கேன் அலாரம், நாலு இருபதுக்கு எழுப்பி விடுது. நான் உணர்வுபூர்வமாக உணர்ந்தேன் இங்கே வந்ததுக்கப்புறம். இது இந்த செஷன் மூலமா எனக்கு கிடைச்ச ஒரு ஒரு லெசன் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கும் நான் சொன்னேன், இன்னைக்கும் நான் அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே எழுந்துட்டேன். அப்போ என்ன நம்ம அருட்தந்தை என்ன சொல்லியிருக்காரு, மனசு மனசை வலிமைப்படுத்துங்க, மனசை ஒருமைப்படுத்துங்க. அவர் சொன்னதை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படிங்கிறது ரொம்ப பெருமையா நான் சொல்லிக்க விரும்புறேன். அதனால இங்க கத்துக்கிட்ட பாடத்தை இங்கேயோட நிறுத்தாம எஸ்பெஷலி நம்ம சமுதாயத்துக்கு நல்லது பண்ணணும்னு சொல்றாரு. இயற்கை தான் கடவுள்னு சொல்லியிருக்காரு. பாக்குற இட அந்த ஐம்பூதங்கள் தான் இயற்கை, ஐம்பூதங்கள் இயற்கை நம்ம கொடுத்துருக்கு. இறைநிலையிலேருந்து ஐம்பூதங்கள்ல இறைவன் வந்திருக்காரு. அப்போ அந்த அந்த ஐம்பூதங்களை நம்ம எப்படி போற்றணும், அப்போ அந்த ஐம்பூதங்களையும் நம்ம வந்து போற்றணும். நம்ம கத்துக்கிட்டதை நம்ம வந்து சமுதாயத்துக்கு நல்லது பண்ணணும். சமுதாயம் இயற்கை நமக்கு இவ்வளவு கொடுத்துருக்கு, நம்ம இன் ரிட்டர்ன் என்ன கொடுக்க போறோம், அதுக்கு வந்து நம்ம நல்லது பண்ணணும். அதுக்கு நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கணும், வீட்லேருந்து ஆரம்பிக்கணும். நம்மளோட பசங்களுக்கு இதை வந்து எடுத்து சொல்லணும். கோவப்படக்கூடாது. அவங்க கோவப்படும் போது நம்ம மெச்சூர்டா நம்ம கத்துக்கிட்டதை அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். கோவப்படாம கண்ணா இந்த வாட்டி பண்ணிட்டப்பா, அடுத்த வாட்டி இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது நாளைக்கு அது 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 ஸ்கூல்ல போய் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும். ஸோ அந்த மாதிரி ஒரு சமுதாய கடமையை நம்ம எடுத்துக்கிட்டு இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டு நான் போகணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு அதன் அதன் மூலமா வழி நடக்கிறதுக்கு அருட்தந்தை எனக்கு ஹெல்ப் பண்ணுவார்னு நான் நான் கண்டிப்பா நம்புறேன். என் கூடயே தான் அவர் இருக்கார். அவர் அவர் சொன்ன விஷயங்களை நான் கண்டிப்பா வழி பின்பற்றி நடப்பேன். நான் ரொம்ப வந்து கண்டிப்பா ஆணித்தரமா சொல்லிக்க விரும்புறேன். Last but not the least, இங்க இருக்கிற பேராசிரியர்கள் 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 வகுப்பு நடத்தினவங்க எல்லாருக்கும் நான் வந்து மனமார நன்றி சொல்லிக்கிறேன். வாழ்த்துங்கிற இம்பார்ட்டன்ஸை பற்றி சொல்லி கொடுத்தாங்க. நம்ம வந்து ஏன் அடு நம்ம எப்போ வாழ்த்து சொல்லுவோம்? ஒருத்தருக்கு பர்த்டேனா ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லுவோம். அதை தவிர வேறு யாராவது எப்பயாவது சொல்லியிருக்கோமா நீங்கள் நல்லா இருக்கணும்னு? எப்போ சொல்லுவோம்? ஹாப்பி பர்த்டேன்னு வரப்போ சொல்லுவோம், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா சொல்லுவோம். ஆனால் தினம் தினம் ஒரு ஒரு நொடியும் பார்க்கும்போது வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் சொல்லும் போது நமக்கு கிடைக்கிற பெனிஃபிட் அடுத்தவனுக்கும் பெனிஃபிட் கிடைக்குதுங்கிறத உணர்த்தி ஆணித்தனமாக உணர்த்துனாங்க இங்கே இருக்க பேராசிரியர்கள். ஸோ இதை நம்ம வந்து வாழ்க்கையில் முறைப்படுத்தணும்னு நான் எல்லார்கிட்டையும் கேட்க வேண்டி ஒரு ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன். ஸோ இங்கே இங்கே கற்றுக்கிட்டதை நான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேங்கிற ஆணித்தரமான நம்பிக்கை எனக்கு இருக்குது. வாழ்க வளமுடன். இந்த வாழ் இந்த சான்ஸை கொடுத்த எனக்கு இந்த அமைப்புக்கு வாழ்க வளமுடன். அடுத்தடுத்த வகுப்புலையும் வந்து நான் இதே மாதிரி ஷேர் பண்ணிப்பேன்னு கண்டிப்பாக ஃபீல் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.